அனைவருக்கும் வணக்கம். ஆந்திராவில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் எட்டு வயது சிறுமி அதே பள்ளியை சேர்ந்த மூன்று சிறுவர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து போலீசாரின் தகவலின்படி பாதிக்கப்பட்ட அந்த எட்டாம் வகுப்பு சிறுமி பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். அவர் வீட்டின் அருகே உள்ள பூங்காவில் விளையாடி கொண்டும் இருந்துள்ளார். அப்போது சிறுமி படிக்கும் அதே பள்ளியை சேர்ந்த பனிரெண்டு வயதுடைய ஆறாம் வகுப்பு படிக்கும் இரண்டு சிறுவர்களும் பதிமூணு வயதுடைய ஏழாம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுவனும் என மொத்தம் மூன்று சிறுவர்கள் அந்த பூங்காவிற்கு வந்துள்ளனர். தொடர்ந்து சிறுமியிடம் விளையாடலாம் வா என ஆளில்லாத இடத்திற்கு மூன்று சிறுவர்களும் அந்த சிறுமியை அழைத்துச் சென்றதாக தெரிகிறது. சிறிது நேரத்திலேயே அந்த சிறுமி விளையாடி கொண்டிருந்த இடத்தில் அவர் இல்லாததால் அவருடைய பெற்றோர்கள் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்துள்ளனர். அப்போதும் அவர் எங்கும் காணாததால் இது குறித்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிறுமியின் பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையில் தகவல் எதுவும் கிடைக்காததால் போலீசார் துப்பு துலக்க முடியாமல் நாய் மூலமாக சோதனையை மேற்கொண்டுள்ளனர். அப்போது போலீசாரின் மோப்ப நாய் அந்த குறிப்பிட்ட மூன்று சிறுவர்களை அடையாளம் காட்டியது. அந்த சிறுமியுடைய துண்டை எடுத்து வந்து அந்த நாய்க்கு மோப்பம் பிடிக்க கொடுத்தனர். அந்த நாயோ கரெக்டாக அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த சிறுவர்களின் வீட்டு வாசலிலே சென்று படுத்தது. இதையடுத்து அவர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. அதாவது சிறுமியை தனியாக அழைத்து சென்ற அந்த சிறுவர்கள் அவர்களை அவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்து அருகில் இருக்கக்கூடிய கால்வாயில் வீசியதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் சம்பந்தப்பட்ட அந்த கால்வாயில் சிறுமியின் உடலை தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். ஆனால் அவருடைய உடல் இன்னும் கிடைக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. சிறுமியின் உடல் இன்னும் மீட்கப்படாததால் இந்த வழக்கு இன்னும் காணாமல் போன நபரின் விசாரணையாகவே கருதப்படுகிறது என்று முச்சுமாரி காவல் நிலையத்தின் துணை கல்க காவல் ஆய்வாளரான ஜெய் ஜெயசேகர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவமானது தற்போது ஆந்திராவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.